சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வார புதன்கிழமை அன்னைக்குங்க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க இன்னைக்கு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நூற்றி அறுபத்தி ஏழு விவசாயிகள் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு கிலோ கொப்பரை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. பதினஞ்சு வியாபாரிகள் சேர்ந்துங்க இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு அத்தனை கொப்பரையும் வாங்கியிருக்கிறாங்க. கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஏழு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஏழு பைசாங்க. அதே மாதிரி கொப்பரையை கொண்ட விவசாயிகள் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலிருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ள கொப்பரையை கொண்டு வந்து மண்டியில் வச்சிடணுங்க. வியாபாரிகள் வந்து மூணு மணிலேருந்து நாளை காலுக்குள்ளே ஏலம் குறித்து போடணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் கொப்பரையை விற்பனை கொண்ட விவசாயிகள் வந்துங்க தரம் பிரித்து கொண்டு வாங்க, அப்போ தான் உரிய விலை கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.